ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய இந்த இன்குபேட்டர் தான் நான் பண்ண இன்குபேட்டர். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஷட்ரு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சரு. இதை வந்து ஷட்டருக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கு, இது வந்து ஹேச்சருக்காக யூஸ் பண்ணிகிட்ருக்கு. தெர்மோசிட்டர் இது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் 40 வாட்ஸ் பல்பு வந்து 2 போட்டிருக்கேன். எக்ஸோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 400 எக்ஸ் வைக்கலாம் இதுக்குள்ளே. எல்லாமே மேனுவல் தான், நம்மளே எக்ஸை வந்து தூக்கி விடுற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஹேச்சரு. இது ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக வந்து நம்ம வச்சு பண்ணியிருக்குது. இது வந்து இப்போ சிக்ஸ் வந்து இப்போ வெள்ளிக்கிழமை கொரியர் சிக்ஸ் இதெல்லாம் இன்னும் ஒரு 2 டேஸில் இது ஹேட்ச் ஆகிடும். இதில் ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மிஸ்ட் மேக்கர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கு. அது கொஞ்சம் இப்போ ரிப்பேர் ஆனங்காட்டி இந்த மாதிரி வாட்டர் ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி ஹியூமிடிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்ருக்கு ஒரு எமர்ஜென்சிக்காக. இப்போ ஹியூமிடிட்டி 91 இருக்குது. நான் பண்ணியிருக்கக்கூடிய இன்குபேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இதுலேருந்து எடுத்த சிக்ஸ் எல்லாம் தான் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே இருக்குது. இதில் எடுத்த சிக்ஸ் தான் இது. இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் 65 சிக்ஸ் இருக்குது. இதில் ஒரு 30 இருக்குது. ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக தனித்தனியாக எடுத்த சிக்ஸ் எல்லாமே இதுதான். இதோடைய பேரண்ட் இங்கே இருக்குது. இது எல்லாமே பேரண்ட்டு. இதிலேருந்து எடுத்த சிக்ஸ் எல்லாமே இதுதான்.